ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த குரோதி ஆண்டினுடைய பொது பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. அதாவது குரோதி ஆண்டு அப்படிங்கிறது தமிழ் வருடங்களில் மொத்தம் 60 ஆண்டுகளில் 38வது ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு. இந்த குரோதி ஆண்டுக்குன்னு நமக்கு ஒரு வெண்பா முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோர குரோதி தன்னில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரில் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க மழை குறையும் மாகம் குறையும் அற்ப விளைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குரோதி ஆண்டு, குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்குது, சாத்வீக எண்ணம், ராட்சச எண்ணம், தாமச எண்ணம். இதில் சாத்வீகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம், சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய, யாருக்கும் துன்பம் நினைக்காம நான் தானும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமாக வாழ வைக்கிற குணத்துக்கு பேர் தான் சாத்வீகம் அப்படின்னு பேர். அது இறைவனுக்கு ஒப்பான குணம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம். ராட்சசம் அப்படின்னா மிருக குணம்னு அர்த்தம். தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துகிற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர். இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம். குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது 38வது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல குரோத ஆண்டு அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இந்த குரோத ஆண்டு எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், மீன லக்னம், சஷ்டி திதியில தைத்துளை கரணத்தில் பிறக்குது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும் போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, வெண்பாவின் படியே பலன் எடுத்துக்கணும்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. வெண்பா ஒன்று சொல்லும், அது பொது பலனில் வந்துடும். பர்டிகுலராக இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த பர்டிகுலர் அந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும். அப்படி பலன்கள் எடுக்கும்போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால, இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர், போர் குணம் கொண்ட கிரகம் பேர். அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும், போர் வீரன் கண்டிப்பாக வேணும், தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு. மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். மீன லக்னத்தில் பிறகுது. திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் 27, ஆறாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான். சிவபெருமானுடைய முழு அம்சம் கொண்ட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியினுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் போர் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது, எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக, மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும். ஏப்ரல் மாதம் வாக்கில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும். இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய கிரக நிலைகள், பொதுவான கிரக நிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால, இந்த ஆண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி, ரத்த நிறம், இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும். ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமாக இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி. சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதிதேவதையான கிரகம் அப்படின்னு பார்த்தா முருகன், செவ்வாய். அப்போ செவ்வாய்ன்றப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, செவ்வாய் சம்மந்தப்பட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும். அப்போ இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இருக்கும்னு இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதா, ரொம்ப புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய நபர்களா, கம்யூனிகேஷன் வழியா, செல்போன் திருட்டு, இந்த மாதிரியாக தான் நடக்கும். அது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும். நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும். காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும். குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும். கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது. நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம். கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது. பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும், கோயில்கள் இடிச்சதாக இருக்கட்டும், அரசாங்கமே கோயில்களை இடிச்சது, அதான் ஒரு அபத்தமான ஒரு நிலை. ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும். மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால, மக்களுடைய ஒரு, அதாவது செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம், வீரத்துக்கும் கிரகம். அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம். அப்போ பங்காளிகள், ரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும் போது கோயில்கள், ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், கட்டப்படும். மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உக்கிரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய தெய்வங்கள், உங்கள் வீட்டு தெய்வங்கள், குலதெய்வங்கள், இதை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, செவ்வாய் பலமாக இருக்குது. செவ்வாய் இந்த ஆண்டு 45 நாளுக்கு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா, இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும்போது கும்பராசிலையும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்மராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும், செவ்வாயினுடைய பயணம் இருக்கும். இந்த 7 ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்பவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும். ஸோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியாக கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த ஆண்டு சனி கும்பத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும். 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷமாக நின்று போன குலதெய்வ வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும். அதில் மாற்றமே இல்லை. ஸோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுகிரகத்துக்கான ஒரு வருடமாக இருக்குது. குறிப்பாக பழமையான தெய்வங்கள், விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பழமையான தெய்வங்கள், பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும். அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார். மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க. ஏன்னா குரு தான் இறை வழிபாடு, இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம். சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம். ஸோ இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற ஆண்டாக இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு சுக்கிரனுடைய கிரக நிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும் போதே சுக்கிரன் உச்சத்தில் இருக்காங்க. ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும்.
பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம். ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம். பெண் குழந்தைகளை, பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க. குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும். தொழில் வேலையெல்லாம் முக்கியம்தான். குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம். குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால் பெற்றவங்க குழந்தைங்களை கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கான கிரக நிலைகள் அப்படி இருக்குன்றதுனால நான் உங்களை வேண்டி விரும்பி அதை நான் கேட்டுக்கிறேன். குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரக நிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல பலன்களையும், ரிஷபம், மிதுனம், துலாம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த 5 ராசிகளுக்கு தீய பலன்களும் நடந்துகிட்டு இருக்கு. தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல, நார்மலாக இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். குரோதி ஆண்டினுடைய கும்பராசி பலன்கள், அதாவது கும்பராசிக்கு இந்த குரோதி ஆண்டு என்ன விதமான பலன்களை சொல்லிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த ராசி பலன்களில் பெருசாக அதிகமாக பலன்கள் கேட்கக்கூடியவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா ஏழரை சனி அப்படின்ற ஒரு பயத்திலே இருந்துட்டு இருப்பாங்க. இவங்க தான் அதிகமாக அந்த ராசி பலன் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கவனிக்கக்கூடியவங்க இப்போதைக்கு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் அது ஏழரை சனியை பொறுத்து அது மாறிக்கிட்டே வரும். இந்த ஆண்டு இப்போதைக்கு கவனிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். இந்த கும்ப ராசி அப்படின்னு சொன்னாலே கோபுர கலசம்னு அர்த்தம். கோபுரத்தை தான் அந்த கும்பம், கோபுர கும்பத்தை தான் அந்த கும்பம் அப்படின்ற அமைப்பு இருக்கும். இந்த ராசி உருவத்தில் கும்பத்துக்கு வந்து கோபுர கலசத்தை தான் உருவமாக கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதன் தண்ணியை சேகரிக்க போகக்கூடிய ஒரு உருவத்தை தான் இந்த ராசிக்கு சின்னமாக நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பில் தான் இருக்குது. ஓகே, இந்த ராசி ஒரு சேமிப்பை சொல்லுது. சேமிப்பு ராசின்னு பேர். சாமியாடும் ராசி, குறி சொல்லும் ராசி அப்படின்லாம் பேர் இருக்குது. மருத்துவ ராசி அப்படின்லாம் பேர் இருக்குது. இந்த ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னாலே முன்னோர்கள் சாமியாடி இருப்பாங்க, குறி சொல்லியிருப்பாங்க, வாக்கு சொல்லியிருப்பாங்க, மருந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஏதேனும் ஒரு அமானுஷ்ய விஷயங்கள் அங்கே சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் அவங்க கும்பத்தில் பிறக்க முடியும். ஸோ கும்பம் அப்படிப்பட்ட ஒரு அபரீதமான ஒரு ஆச்சரியமான ஒரு ராசி, ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவங்களை அடக்கிய ராசி. இவங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு ஆச்சரியம் வரும். அந்தளவுக்கு ஒரு அமானுஷ்ய ஆற்றல் கொண்ட ஒரு ராசி எதுன்னா கும்பராசி தான். கும்பராசிக்காரங்க இவங்கள்ட்ட என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா ரகசியங்களை உடைக்க மாட்டாங்க. ரகசியங்களை காப்பாற்றுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. ஒரு குடம் இருக்குது, காலி குடம், அதுக்குள்ளே உள்ளே போட்டோம்னா அது வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த குடத்தை விட்டு எடுக்கும்போது தான் உள்ளே என்ன இருக்குன்றது தெரியும். இவங்களுக்குள்ளே இருக்க விஷயம் மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்கள்ட்ட என்ன விஷயம் இருக்குன்னு இவங்க அழகாக ஸ்கேன் பண்ண மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த அமைப்பு உள்ள கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டினுடைய பலன்கள் அப்படிங்கிறது, ராசியிலேயே சனி பகவான் பலமாக உட்காந்துருக்காங்க. அது சந்திரன் மீது ஒரு இருள் கிரகமான சனி பகவான், அசுப கிரகமான சனி பகவான் பலத்தோடு அதன் அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஒரு உளைச்சல், போராட்டம், சங்கடம் இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இது எதை நோக்கி இருக்குன்னா, கடனை எப்படி கட்டுவோம், எதிர்காலத்தை பற்றின பயம், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம், வேலையில் எதுவும் பிரச்சனை வருமோன்ற பயம், இனம் புரியாத பயம், படபடப்பு, பதட்டம், எதிர்காலம் பற்றிய பயம், சம்மந்தமே இல்லாமல் என்ன காரணம்னே தெரியாமல் பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, இதையெல்லாம் இந்த சனி பகவான் சொல்கிறார். சனி அப்படிங்கிறது இருள் கிரகம். அப்போ மனசுக்குள்ளே ஒரு இருட்டு பூந்துருச்சு, அந்த இருட்டும் பலமாக இருக்குது. அப்போ ஒரு ஒளி தேவை உங்களுக்கு. அது எந்த ஒளி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடம் அப்படிங்கிற ஒளி தான் உங்களுக்கு தேவை. அந்த பணியை தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு பயிற்சியாக வந்திருக்காங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டை பார்ப்பாங்க, உங்களுக்கு 8ஆம் வீட்டை பார்ப்பாங்க, உங்களுடைய 11ஆம் வீட்டையும் பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு 12, 10, 8 இந்த பாவங்களை பார்க்குறது என்ன விதமான நன்மைகளை இந்த ஆண்டு குரோதி ஆண்டினுடைய பலன்களாக உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் சரியாகிட்டு இருக்கு. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, படிக்கக்கூடிய குழந்தைங்களை நான் ரொம்ப எச்சரிக்கையாக சொல்கிறேன், படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும், படிப்பை மட்டும் பார்த்தா போதும். தேவையில்லாத விஷயங்கள், நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்களா, படிச்சிங்களா, வந்தீங்களான்னு இருக்கணும். அங்கே பசங்கள்கிட்ட பேசுகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடுறது, தேவையில்லாமல் கைகலப்பு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ நடக்கிறதுக்கு பேர் ஜென்மச்சனின்னு பேர். ஏழரை சனி 7.5 வருஷங்கள் இருக்கும். அதில் ஜென்மச்சனி உச்சபட்சமாக இருக்கும். நம்ம என்ன பேசுகிறோம் நமக்கே தெரியாது. போதாத குறைக்கு 2ஆம் வீட்டில் ராகு. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒன்று புரியும். ராகு அப்படின்றது பிரம்மாண்ட கிரகம், திருச்சி விடக்கூடிய கிரகம். நீங்கள் யாரையோ பற்றி எதையோ சொல்லியிருப்பீங்க, அதை இன்னொருத்தர் வந்து இன்னொரு விதமாக அதே வார்த்தையை வேறு விதமாக புகுத்திட்டு போயிருப்பாங்க. அதனால் நீங்கள் யார்கிட்டையும் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. உங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனம் அப்படிங்கிறத இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு அழகாக சொல்லுது. உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படின்றத இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் அழகாக சொல்லுது. அடுத்து கும்பத்துக்கு 8ஆம் வீட்டில் கேது. 8ஆம் இடம் அப்படின்றது இனம் புரியாத இடம். ஸோ 8ஆம் இடம் அப்படின்றது மர்ம உறுப்புகளையும் குறிக்கும், இனம் புரியாத விஷயங்களையும் குறிக்கும். அப்போ நீங்கள் தேவையற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தக்கூடாது அப்படின்றத 8ஆம் இடம் சொல்லுது. 8ஆம் வீட்டுக்கு கேது அப்படிங்கிறது சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தணும். தியானம், தவம், யோகா, மெடிடேஷன் இது இப்போதைக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ராசிலேயே சனி பகவான் ஆட்சி பலமாக உட்காந்துட்டாங்க, அங்கே குழப்பம்ன்றது வந்துருச்சு. இந்த குழப்பத்தை தீர்க்கணும் அப்படின்னா நீங்கள் மெடிடேஷனுக்குள்ளே போகணும், தியானத்துக்குள்ளே போகணும். இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எண்ணங்கள் சரியாகும், உங்களுடைய சிந்தனைகள் ஒருமுகப்படும். இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கடந்த 1.5 வருஷமாக அதிகபட்சமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு 5 வருஷமாக பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, அதில் கடந்த 1.5 வருஷமாக அதிகம். அதனால் இப்போ இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி தியானம், யோகா, மெடிடேஷன் மட்டும்தான். ஞானிகள், ரிஷிகள், சித்தர்களுடைய வழிபாடு மட்டும்தான். இறைவன் கூட உங்களுக்கு 2ஆம் பட்சம்தான். சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் உங்களுக்கு கூடவே கைப்பிடிச்சு வருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கும்பத்தில் தான் எல்லா அமானுஷ்யங்களும் ஒளிஞ்சிருக்கும். சித்தர்கள்ட்ட தான் எல்லா அமானுஷ்ய ஆற்றல்களும் இருக்குது. ஸோ சித்தர்களை பிடிச்சா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றி அடையலாம். அது எந்த சித்தர்களாக வேணா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு பிடிச்ச எவ்வளோ சித்தர்கள் இருக்காங்க, எங்கெங்கேயோ ஜீவ சமாதியாக இருக்காங்க, இன்னமும் பூமியில் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பிடிங்க, வெற்றி உறுதி. சரிங்களா? இப்போ தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். பழைய தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க பழைய தொழிலை கண்டினியூ பண்ணலாம்.
புதுசாக தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். ஆரம்பித்தா அது பிரச்சனை கொடுக்கும். எப்போவுமே ஏழரை சனி காலகட்டங்களில் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. தொழில் ஆரம்பித்தா அது பிரச்சனையில் தான் போய் முடியும். ஸோ புது தொழில்கள் வேணாம், பழைய தொழில்களை பாருங்கள். பழைய தொழில்களே அதிகமான கடன் வேணாம், கொஞ்சமாக கடன் வாங்குங்க. கடன் வாங்கினா கட்ட முடிகிற அளவுக்கு கடன் வாங்குங்க. வருமானத்தை க்ரோத் பண்ணுற அளவுக்கு கடன் வாங்குங்க. கடன் வாங்கினா அது பிரயோஜனமாக இருக்கணும். அன்னெசரியாக குடும்ப செலவுக்கு வாங்குறேன், இன்னொரு செலவுக்கு வாங்குறேன் அப்படின்னு வாங்கி கடனை மாட்டிக்காதீங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு ஜென்மச்சனி இருக்குது. ஆனால் பாதிப்புகளை இனி சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறதில்லை. சனி பகவான் இனிமேல் உங்களை வந்து நன்மைகள் மட்டும்தான் செய்ய காத்துட்ருக்காங்க. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்காக நம்ம சொல்கிறோம். ரெண்டாம் வீட்டு ராகு பகவான் நீங்கள் பண நெருக்கடிகளில் இருக்கீங்க அப்படின்றதுனால கடன் வாங்கி மாட்டிக்கிங்க அப்படின்றதுனால சொல்கிறோம். இந்த ராகு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால இப்போதைக்கு கும்பராசிக்கு தூக்கம் அதிகமாக கெடும், பயணங்கள் நிறைய கொடுக்கும். பயணங்களை தவிர்த்துக்கோங்க, பயணங்கள் போகாதீங்க. பயணம் போனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் தொடங்கும். அதாவது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் பண்ணும்போது உடலில் சூடுகள், ஹீட்டு அதிகரிக்கும். அப்படி ஹீட் அதிகரிக்கும் போது தேவையில்லாத உடல் உபாதைகள் வரும். முதல்ல தூக்கமின்மை கொடுக்கும். தூக்கமின்மை தான் எல்லா நோய்களுக்கும் அடிப்படை. ஒழுங்காக தூங்கி எழுந்துட்டாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ தூக்கத்தில் கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு தூங்குங்க. தூங்குறதுக்கான முக்கியத்துவம் கொடுங்க. தூக்கத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. அது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடல் ஆரோக்கியமாயிட்டாலே மனசு தெளிவாயிடும். மனசு தெளிவாயிட்டாலே எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வரீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு இருக்க பிரச்சனை மன அழுத்தம் தான். அதுலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை நான் கொடுத்துட்டேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக படிக்கக்கூடிய பசங்க வந்துட்டு நல்லா தூங்கி எழுந்திரிங்க. அதாவது SSLC +2 அப்படின்றதெல்லாம் பார்க்காதீங்க. அதாவது சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ உடல் இருந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க முடியும். ஸோ இந்த வருஷம் படித்தா தான் படிப்பு அப்படின்ட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. உடம்புக்கு ஓய்வு தேவை. இந்த குழந்தைங்களெல்லாம் லேட்டாகி வர்றது, 9 மணி 10 மணி வரைக்கும் டியூஷன்லாம் சொல்லிக் கொடுக்குறது, இதெல்லாம் கொஞ்சம் பெற்றவங்க தவிருங்க. பெற்றவங்க குழந்தைங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. படிப்பு தேவை தான், அத்தியாவசியம் தான், இல்லைன்னு நான் மறுக்கலை. முதல்ல குழந்தைங்களை தகப்பன் தாய் கூட பேச விடுங்க. அதுக்கப்புறம் தான் படிப்பிடலாம். அப்பாட்டே பேச விட மாட்டாங்க சில அம்மாக்கள் வந்து தாயை தகப்பன்ட்டே பேச விடாமல் போ படி அப்படின்னு மாதிரி துரத்துவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு மனசில் எங்கே சந்தோஷம் இருக்கும்? நல்லா பாருங்கள். ஒரு பையன் இருக்கானா அம்மா மேலே பாசமாக இருப்பான், ஒரு பொண்ணு இருக்கானா அப்பா மேலே பாசமாக இருப்பான். இந்த அம்மா என்ன செய்வான்னா அந்த பொண்ணு அப்பாட்ட பேச விட மாட்டா. ஏன்னா படிக்கணும் படிக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த குழந்தை எப்படி படிக்கும்? அந்த ஏக்கம் மட்டும்தான் மனசில் இருக்கும். அப்பாட்ட பேசலை, அப்பாட்ட பழகலை அப்படின்ற சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ படிப்பு ஆட்டோமேட்டிக்காக அங்கே க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, படிப்பு முக்கியம். வாழ்க்கையில் எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்றது முக்கியம். அதாவது ஒரு குடும்ப உறவு அப்படிங்கிறது இது வந்து கிடைக்காத ஒரு வரம். அது கிடைக்காதவங்களுக்கு மட்டும்தான் அதோட வழி தெரியும். ஸோ குடும்பத்துக்காக நேரங்களை ஒதுக்குங்க. படிப்புக்காகவும் நேரங்களை குறிப்பிட்ட நேரங்களை ஒதுக்குங்க. அதிகமாக படிப்பு, வேலை, இதில் ஸ்ட்ரெஸ்ஸில் போட்டு உங்களை அழுத்திக்காதீங்க. ஏன்னா இது மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க கும்பராசிக்காரங்க. ஸோ இது கும்பராசிக்கு நம்ம வளமாக சொல்லக்கூடிய அட்வைஸ். அதே மாதிரி குழந்தைங்க பெற்றவங்களுடைய கண்காணிப்பில் இருக்கட்டும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் கவனிங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா ஜென்மச்சனி போயிட்டுருக்கு அப்படின்றனால குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும், குழந்தைங்களுடைய நடவடிக்கைகளையும் கவனம் செலுத்தணும், குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடாமையும் பார்த்துக்கணும். இது கும்பராசிக்காரங்க பெற்றோருக்கும் நான் சொல்கிறேன், கும்பராசிக்காரங்க குழந்தைங்களுடைய பெற்றோருக்கும் நான் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதனால் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்கோம். கும்பராசிக்கு இப்போ வந்துக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, இந்த மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு 4ஆம் வீட்டில் வருவாங்க. 4ஆம் வீட்டில் வரும்போது உங்களுக்கு 8ஆம் வீடு, 11ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடு இதை பார்ப்பாங்க. ஸோ இந்த அமைப்பு அப்படிங்கிறது தொழிலுக்கு நல்லாயிருக்கும். ஒரு குழப்பங்கள் அப்படிங்கிறது 8ஆம் இடம் தான். 8ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால இவ்வளோ நாள் இருந்த குழப்பங்கள் தீரும். சந்தோஷம், மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம்லாம் தொடங்கும். அந்த புதிய தொடக்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.